Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம மொச்சப்பயிரும் கத்திரிக்காவும் வச்சு ஒரு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் பச்சை மொச்சை தான் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ மொச்சை வாங்கி அதை உரித்து எடுத்து பேலன்ஸை நான் சேர்க்க போகிறேன். இது நம்ம ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி அதில் தேவையான அளவு எண்ணெய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் இதில் ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல் அதை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது கூடவே ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா, 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது லைட்டாக வதங்கின உடனே இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து அதையும் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நான் இதில் பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்து வச்சுருக்கேன். அதையுமே நம்ம இதோடு சேர்த்து இது நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்து நல்லா தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனால் தக்காளி ஒரு முக்கால் பாதத்துக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதோடு நம்ம சேர்த்துக்கணும். கத்திரிக்காவை சேர்த்து கத்திரிக்காவும் அந்த பகுதி வதங்கின தக்காளியோடு சேர்ந்து கத்திரிக்காவோட கலர் வந்து ஒரு 50% சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கத்திரிக்காவோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம கத்திரிக்காவோட கலர் இன்னமும் லைட்டாக சேஞ்ச் ஆனவுடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மிளகாய் தூளும் சேர்க்கலாம். ஆனால் சாம்பார் தூள் சேர்க்கும் போது இன்னும் கூட ஃப்ளேவர் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள், அதாவது குழம்பு மசாலா தூளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை மணம் போகணும் அந்த அளவுக்கு நம்ம, ஏன்னா நம்ம இப்போ இதில் ஆரம்பத்திலேயே நம்ம புளி கரைச்சி சேர்க்க போகிறோம் இல்லையா, புளி கரைச்சி தான் நம்ம கொதிக்க விடவே போகிறோம். அதனால் புளி கரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் எந்த காய்கறியுமே உங்களுக்கு குழஞ்சி வேகாது. அதனால் எவ்வளவுக்கு நம்ம கத்திரிக்காவை வதக்கிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நான் வந்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன் பச்சை மொச்சைங்கிறதுனால. இன்னுமே இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீலு. 4 விசில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பூவாக வெந்துடும். அதையுமே இந்த கத்திரிக்காவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மொச்சையுமே எல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகி அதில் உள்ள நம்ம ஆல்ரெடி கொஞ்சோண்டு தண்ணியோட மொச்சை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி லைட்டாக ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி. நான் இதில் தக்காளி ஒரு தக்காளிக்கு பதிலாக 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கறனால எப்போவுமே புளி கொஞ்சம் குறைவாக தான் சேர்ப்பேன். உங்களுக்கு புளி அதிகமாக சேர்த்தா பிடிக்கும்னா நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். இப்போது லைட்டாக ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம ஒரு கொதி கொதித்ததுமே நமக்கு எந்த அளவுக்கான கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு எக்ஸஸான தண்ணியுமே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு பத்தலைனா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதித்து வேக விடணும். அதாவது முழுமையாக 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னா நீங்கள் 15 நிமிஷமே மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த மசாலோட மணம் பேலன்ஸ் இருந்தாலும் அது போகாது. அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடி போடாமல் திறந்து வச்சு நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. அப்போ அந்த மசால் மணம் எல்லாமே போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு நம்ம எப்பயும் தாளித்து ஊற்றுற மாதிரி நம்ம கொஞ்சமாக, நான் ஆல்ரெடி இது நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் வச்சுருக்கோம், இருந்தாலுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன்னா தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டும்போது நம்ம தேங்காய் சேர்க்கலை இல்லையா, அதனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருக்க அந்த கிரேவியில் இந்த தாளிசத்தை அதோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். தாளிசத்தை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டு எப்பயுமே தாளித்து ஊற்றின உடனே நம்ம சர்வ் பண்ணோம்னா நல்லா இருக்காது. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து சர்வ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.